அன்புமிக்கவர்களே, திரு அவையிலே நமக்கு விவிலியம் இருக்கிறது. விவிலி விவிலியத்திற்கு அடுத்தால் இருப்பது Catechism of the Catholic Church, C C C triple C என்று சொல்வோம். அதை தமிழில் நாம் சொல்ல வேண்டுமென்றால் கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி என்று நாம் சொல்லலாம். ஆக இதை பற்றி நம்மளுக்கு தமிழில் அதிகமாக இல்லை. முதல் முறையாக ஒரு முயற்சியோடு இந்த கத்தோலிக்க திரு அவை மறைக்கல்வியை ஒவ்வொரு நாளும் ஒரு பகுதியாக அல்லது முடிந்த அளவிற்கு சிறிதாக கொடுப்பதற்கு முற்பட முற்படுகிறேன். இன்றைக்கு நாம் முதல் பாகத்தில் கடவுள் மனிதனை எதற்காக படைத்தார் என்ற கேள்வியை இந்த திரு அவையின் மறைக்கல்வி நமக்கு எப்படி கொடுக்கிறது என்று பார்ப்போம். கடவுள் தன்னை போன்று மனிதனும் புனிதன் என்ற நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக படைத்தார். ஆகவே தான் கடவுள் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் மனிதனை நெருங்கி வருகிறார். கடவுள் மனிதனை தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அவரை தேடச் சொல்லுகிறார், அவரை தெரிந்து கொள்ள சொல்லுகிறார், அவரை அன்பு செய்ய சொல்கிறார். அவர் பாவத்தினால் சிதறுண்டிருக்கும் மற்றும் பிரிந்திருக்கும் அனைவரையும் திரு அவை என்னும் ஒரு குடைக்குள் ஒற்றுமையாக வாழ அழைக்கிறார். இதை நிறைவு செய்ய அதற்குரிய நேரம் வந்த பொழுது அவர் தன்னுடைய மகனை, அதாவது இயேசு கிறிஸ்துவை, இந்த உலக மீட்பு அடைய மீட்பராக அனுப்பி வைத்தார். அவர் மகன் வழியாக தூய ஆவியின் மூலம் மனிதர்களாகிய நம்மை அவரது பிள்ளைகளாக தூய்மையான வாழ்வின் வாரிசுகளாக வாழ அழைக்கிறார். இந்த செய்தி உலகெங்கும் சென்றடைய அவர் தேர்ந்தெடுத்த அப்போஸ்தலர்களை அவர்களுக்கு ஒரு பணியை கொடுத்து அனுப்புகிறார். அதாவது தந்தை, மகன், தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுத்து அனைத்து மக்களையும் என் சீடராக்குங்கள் என்பதுதான் அவர் கொடுத்த அந்த கட்டளை. ஆக நான் உங்களுக்கு கட்டளையிட்டதையெல்லாம் அவர்களை கடைபிடிக்கச் சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறார். இதனால் சீடர்கள் உந்தப்பட்டவர்களாய் இயேசுவின் வார்த்தையை பல இடங்களுக்கு சென்று போதித்தார்கள். உலகெங்கும் சென்று என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். கடவுள் அவர்கள் வழியாக செயல்பட்டார். அதாவது அடையாளங்கள் வழியாக தன்னை வெளிப்படுத்தினார். சீடர்கள் செல்லுகின்றார்கள், போதிக்கின்றார்கள். ஆனால் அடையாளங்கள் வழியாக அவர் இயேசு அந்த சீடர்களோடு இருக்கிறார், உடனிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். ஆக இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசியும், நான், நீங்கள், நாம் அனைவரும் இதை தலைமுறை தலைமுறையாக கடத்த வேண்டும். எவ்வாறு தொடக்க காலத்திலிருந்து கடத்தி வந்தார்களோ அதுபோல் நாம் கடத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வாறெனில் விசுவாசத்தை அறிக்கையிடுவதிலும் மூலம், விசுவாசத்தை ஒவ்வொரு திருப்பலிலும் விசுவாசத்தை அறிக்கையிடுகின்றோம். ஆனால் புரிந்து அறிக்கையிட வேண்டும்.
அதுபோன்று சகோதர பகிர்தல் வழியாக நட்புறவு பேண வேண்டும், சகோதரத்துவம் கொண்ட வாழ்வு வாழ வேண்டும் மற்றும் ஜெபம் மற்றும் வழிபாடு வழியாக நாம் கிறிஸ்துனுடைய இந்த செய்தியை நாம் அனைவரும் புனிதர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற செய்தியை நாம் கடத்த வேண்டும் என்று இந்த முதல் பகுதி நமக்கு சொல்லி சொல்லு சொல்லுகின்றது. ஆக அடுத்த பதிவில் நாம் எதை பார்க்க போகின்றோம் என்றால் Catechism of the Catholic Church நான்கிலிருந்து பத்து வரை. இதில் என்ன கேள்வியை பார்க்க போகின்றோம் என்றால், கத்தோலிக்க விசுவாசத்தை எவ்வாறு மறைக்கல்வி வழியாக கடத்துவது என்று பார்க்க போகின்றோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.